Therumunai arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான தோழர் hemanth annadurai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் சமீபத்தில் சென்னை ஐஐடியோடைய இயக்குனர் காமகோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோமியம் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் வந்துட்டு வைரலாகிட்டு இருக்குது. ஒரு மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் கோமியம் குடித்தால் நோய்கள் சகல நோய்களும் தீரும் அப்படின்ற மாதிரி பேசுறதும், அதுக்கு ஒரு சாமியார் சொன்னதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேசுறதையும் எப்படி பார்க்குறீங்க?
ஐஐடியோட டைரக்டர் காமகோட்டி வந்துட்டு கோமியத்தை குடித்தால் இந்த மாதிரி நோய்கள்லாம் போகும்ன்றது வந்துட்டு இவர் எங்கே ஆராய்ச்சி பண்ணாருன்றது தெரியல. அது கேட்டேன்னா ஏதோ ஒரு சாமியார் சொன்னார், அதனால் நான் சொல்கிறேன்றேன். இந்த சங்கி பசங்களோட வேலையே என்னடனா, ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருவாங்க. அந்த கருத்துக்கு வந்து எதிர்வினை வந்தனா அந்த கருத்து எங்கேருந்து வந்ததுங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அவர் சொன்னார். அவர் யாரா சொன்னார்னா அவர் இன்னொன்று சொன்னார், வேற ஒருத்தர் சொன்னார். அவருக்கு யாரா சொன்னார்னா கடைசியில் போயிட்டு எங்கே நிற்கும்டான்னா சாமியார்கிட்ட தான் போய் நிற்கும். எந்த ஒரு கருத்தான அது நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் பார்க்கல. தந்தை பெரியார் காலகட்டத்திலே வந்து கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் தந்தை பெரியார் பேசுனது காரணம் வந்துட்டு ஜாதி இதெல்லாம் எங்கேருந்துடா வந்ததுன்னா அது சாமி கிட்ட இருந்து, அது மதத்துக்கிட்ட இருந்து வந்தது. இந்த ஒரு இதுதான். அது மாதிரி வந்துட்டு இது எங்கேருந்துடா வந்ததுன்னா சாமியார் கிட்ட இருந்து சொல்றேன்றது தான் காமகோட்டி டைரக்டர் சொல்லியிருக்காரு. இவரோட வேலை என்னடான்னா ஐஐடி மெட்ராஸில் மாணவர்களை கல்வி அறிவு தராமல் இப்படி மூட நம்பிக்கையை வளர்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் காமகோட்டி அவர்களை வன்மையாக கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இது வந்து அவர் செய்யக்கூடியாத வேலை. நிறைய ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்க, கோமியத்தையும் மாட்டு சாணத்தையும் இதெல்லாம் வாசல்ல தெளிக்கிறதே வந்து தெளிக்கக்கூடாது, அது வந்து டாக்ஸிக்காக மாறுதுன்றது ஆய்வுகள் தெரிவிக்குது. நம்ம அறிவியல் பக்கம் போனோமா இல்லை மூட நம்பிக்கை பக்கம் போனோமான்றது நம்ம தான் சிந்திச்சு பார்க்கணும். ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கா, சயின்டிஃபிக்லி ப்ரூவனா அதனால யூஸ் பண்ண முடியும். சயின்டிஃபிக்லி ப்ரூவன் இல்லாமல் இருக்கலாம் ஆன்றதெல்லாம் வச்சு யாரும் பயன்படக்கூடாது. அது வந்து எங்கன்னா ஒரு லேமேன் ஏதோ ஏதோ ஒரு பாமர மக்கள் வந்து இது மாதிரி கோமியத்தை கொடுத்தா இந்த நோய் போகும்ன்றது கிராமப்புறங்களில் படிப்பறிவு இல்லாதவங்க பேசினா பரவாயில்ல. இதில் வெக்கப்பட வேண்டியது, வேதனைப்பட வேண்டியது ஒரு ஐஐடி மெட்ராஸோட டைரக்டரே வந்துட்டு இது மாதிரி பேசுறது வந்து உள்ளபடியே வந்து வருத்தம் அளிக்கிறது. அதோட ஐஐடி மெட்ராஸோட ஸ்டாண்டர்டு, அந்த மாணவர்களோட அறிவு கூர்மை வந்து எப்படி கெடுன்றதுல இதில் வந்து வேதனையை தரக்கூடிய சம்பவமாக தான் பார்க்குறோம். எப்படி என்னதான் கண்டனம் நம்ம தெரிவித்தாலும் அந்த மாணவரோட அறிவு கூர்மை எப்படி மங்குது பாருங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களையும் ஐஐடி மாணவர்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் மக்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய அறிவியல் கண்டுபிடிப்பை அண்ணா பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். ஐஐடி மெட்ராஸை மாணவர்கள் வந்து கண்டுபிடிப்பதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக கண்டுபிடிக்கிறது தான் அண்ணா பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள். அண்ணா பல்கலைக்கழகம் திராவிட மாடல், ஐஐடி மெட்ராஸ் ஆரிய மாடல். ஆரிய மாடல்னால எந்த வகையான பிரயோஜனமும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இல்லை மனித குலத்துக்கே கிடையாது. ஆரிய மாடல்னால. திராவிட மாடல்னால தமிழ்நாட்டு மக்களுக்கும் மனித குலத்திற்கும் அரிய வகையை கண்டுபிடித்து அர்ப்பணித்து கொண்டிருப்பது தான் அண்ணா யூனிவர்சிட்டி.
இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறமேட்டு இந்திய மாணவர்களுக்கு தொழில்நுட்பமும் தகவலும் அறிவியல் நுட்பமும் வளரணும் அப்படின்றதுக்காக தான் ஐ அபுல் கலாம் ஆசாத் வந்துட்டு இந்த ஐஐடியை வந்துட்டு உருவாக்கினார். எல்லா மாநிலத்தையும் ஒவ்வொரு ஐஐடியாவது உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சி பண்ணி இந்த ஐஐடிகளை வந்து உருவாக்கினார். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அறிவியலுக்கு பதிலாக மூட நம்பிக்கைகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீயா நான் நிகழ்ச்சிகள் கூட பார்த்துப்பீங்க, ஐஐடி கோரக்பூர்ல இது மாதிரி ஆய்வுகள் சமர்ப்பிச்சாங்க அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அது இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கான இதெல்லாம் ப்ரூவன்லாம் வெளியே வந்தது. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் ட்ரால் கண்டென்ட்டாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து ஒரு ஐஐடியோட இயக்குனர் அவரே இப்படி பேசும்போது மக்கள்கிட்ட எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சார், தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்தவரை இப்போ ஐஐடி கோரக்பூரில் இந்த மாதிரி சமர்ப்பிச்சாங்கன்றது வெளியில் வந்தது கருத்து. அப்புறம் அதை உண்மைத்தன்மை இது பண்ணால் ஃபேக்ட் செக் பண்ணால் அது மாதிரி இல்லைன்றது வந்துருச்சு. தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து எந்த வகையிலும் தமிழ்நாட்டு மக்களை பாதிக்காது. அதாவது ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்போ ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் காமகோட்டியை அறிவை காட்டிலும் தமிழ்நாட்டில் படிக்காத மக்கள், பாமர மக்களோட அறிவு கூர்மை வந்து அதிகமாக தான் இருக்கும். இவர் வந்து ஒரு சங்கி சங்கி பையன் வந்து வேற என்ன சொல்லுவான்? மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டோட ஸ்தானத்தை சாப்பிடுங்க, இதை மாதிரி சொல்றது தான் வந்து மூட நம்பிக்கையோட உச்சம். அறிவியலோட உச்சம் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்து இது ஒரு பெரிய தாக்கம் ஏற்படாது. இது வந்து விழிப்போடு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து இப்படிப்பட்ட சங்கிகள் வந்து உயர் பதவிகளை வரக்கூடாது. அதுக்கான நடவடிக்கைகள் தான் வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும்.
வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இந்த கோமுத்ரான்னு சொல்ற இந்த மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் கடவுள் நம்பிக்கை இருந்தாலுமே அவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோ கோமூத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த கோமியத்தையோ மாட்டு மூத்திரத்தையோ குடிக்கிற பழக்கங்கள் இது வரைக்கும் இல்லை. தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் இப்பொழுது, ஏன்னா இதெல்லாம் வட மாநிலங்களில் இந்த பிரச்சாரம் தொடர்ந்து வைக்கிறது, நீங்க கோமுத்ரா குடிங்க கோமுத்ரா குடிங்க, கிட்டத்தட்ட அந்த இது பார்த்தீங்கன்னாக்கா முன்னால ஃப்ரீயா கிடைச்சிட்டு இருந்த கோமியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாட்டில் அடிச்சு முப்பது ரூபா நாற்பது ரூபான்ட்டு ஐம்பது மில்லி முப்பது ரூபா நாற்பது விற்கிற லெவலுக்கு மார்க்கெட்டிங் ப்ராடக்டாவே வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை குடிக்க வைக்க சொல்றதுடைய, அதுவும் ஒரு ஐஐடி டைரக்டர் மூலியமா இந்த மாதிரி வேலைகள் செய்வருடைய நோக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
சார், அவங்களோட நோக்கம் வந்து எப்படியாவது இருக்கட்டும். கோமியத்தை வந்து நீங்கள் குடிங்கன்ட்டு ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் சொல்லிட்டாங்கன்றதுனால ஐஐடி மெட்ராஸில் இருக்கிற மாணவர்கள், தமிழ்நாட்டோட மாணவர்கள் தான் அதை குடிப்பாங்கன்னா குடிக்க மாட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் எப்படி வச்சு பார்க்கணும்னா, வட இந்தியாவில் கடவுள் நம்பிக்கை இருக்கான்னா இருக்கு, தென்னிந்தியாவில் கடவுள் நம்பிக்கை இருக்கான்னா இருக்கு. வட இந்தியாவில் மூட நம்பிக்கை இருக்கான்னா இருக்கு, தென்னிந்தியாவில் மூட நம்பிக்கை இருக்கான்னா இல்லை.
அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கடவுள் கடவுளாக பார்ப்போம், அவன் கடவுளை வந்து கடவுளாகவும் பார்த்து அதில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை நீங்கள் சொன்னீங்க பாருங்க, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாவோ மூத்திரத்தை விற்கிறது இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக அவன் பார்ப்பான். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு போட்டு ஒரு கிளாஸில் போயிட்டு கோமியத்தை குடிங்கன்னா கோமியத்தை குடிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து பகுத்தறிவாளர்கள், கடவுள் நம்பிக்கையே இருந்தாலும் பகுத்தறிவாளர்கள். வட இந்தியா மதங்கள் வந்து மூட நம்பிக்கை வளர்க்கும். நம்ம குறிப்பிட்டு தென்னிந்தியா இல்லை தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்மளோட மதம் சைவ மதமாக இருந்தாலும் வைணவ மதமாக இருந்தாலும் இங்கே தமிழை வளர்த்துது. தமிழ் அவர்களுக்கு அறிவியலை வளர்த்தது, பண்பாட்டை வளர்த்தது, கலாச்சாரத்தை வளர்த்தது, கலையை வளர்த்தது, இசையை வளர்த்தது. அது மாதிரி உங்க மொழியில எதனா ஒன்று இருக்கா? இந்தி மொழியில இருக்கா? சமஸ்கிருதம் கோமியத்தை குடிக்க வைத்தது. தமிழ் மொழி எங்களுக்கு அறிவியலை ஊட்டி வளர்த்தது. அதனால் ஐஐடி மெட்ராஸ் காமகோட்டி அவர்கள் வந்து என்னதான் நீங்கள் மூட நம்பிக்கை ஊட்டி வளர்க்கணுன்ற தமிழ்நாட்டில் நினைத்தாலும் தமிழ் மொழி எங்களுக்கு அறிவியலை ஊட்டி வளர்த்த காரணத்தினால் கோமியத்தை எங்களால் குடிக்க முடியாது, குடிக்கவும் மாட்டோம்.
சரி, இறுதியாக நீங்கள் ஐஐடி இயக்குனர் காமகோட்டி அவர்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன?
சார், இனி வந்துட்டு அந்த காமக்கோட்டியாக இருந்தாலும் சரி, காமக்கோட்டி இடத்தில் இருக்கிற எந்த ஒரு சங்கியாக இருந்தாலும் சரி, கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, வேற எந்த நிறுவனத்தில் உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட அந்த மூட நம்பிக்கை அவங்களோட வைத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மாணவர்களிடத்துலையோ இல்லை தமிழர்களிடத்துலையோ அதை திணிக்கிற முயற்சியில் ஈடுபட்டால் இதே காமகோட்டி அவர்களுக்கு உங்கள் தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன், தமிழ்நாட்டு மாணவர் சங்கத்தை திரட்டி காமகோட்டி இல்லத்திற்கு முன் சென்று பன்றி மூத்திரத்தை குடிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துவோம்.
ஏன் அந்த மாதிரி?
பன்றி மூத்திரத்தை குடிப்பீங்களா என்று கேட்போம். குடிக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஏன் குடிக்க மாட்டேன்?
ம்
ஏன் குடிக்க மாட்டேன்? நான் சொல்ற பன்றி மூத்திரத்துல மினரல்ஸும் கால்சியமோ பொட்டாசியமோ இன்னும் உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்திகளும் இருக்குதுன்னு சொல்லுவேன். என்ன சொல்லுவாரு?
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்க.
கேட்பார்ல. அதே மாதிரி மாட்டு மூத்திரத்துல ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு நான் கேட்பேன்ல.
அதான் பாக்டீரியா வலிக்குதுன்னு அவர் சொல்றாரு இல்லைங்களா?
ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கா, அறிவியல் சம்பந்தப்பட்ட மாதிரி ஆமா உண்மைதான்றது ரெக்கார்டு இருக்கா, ஆய்வறிக்கை இருக்கா?
ஓகே.
நானும் சொல்றேன் சார், மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு பதில் பன்றி மூத்திரத்தை குடிங்க, நிறைய இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தின்னு இருக்கு, குடிப்பீங்களா? குடிக்க முடியாது, குடிக்க மாட்டார். அப்படி திரும்ப திரும்ப மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்றது மாணவர்களை திசை திருப்பினார்னா அவர் இல்லத்திற்கு முன்பு சென்று பன்றி மூத்திரத்தை குடிங்கள் என்று வலியுறுத்துவோம்.